Hello friends, welcome to Kundavai channel. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை எங்கள் வீட்டோட லஞ்ச் பண்ணி என்ன வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மீன் தாங்க இன்றைக்கி வாங்கியிருக்கேன். நான் கெண்டை மீன் தான் வாங்கியிருக்கேன். இதை வந்து இப்போ நான் வந்து வறுக்க போகிறேங்க. இந்த வறுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன மசாலா சேர்க்கலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நாலு பத்து தேங்காய் வந்து நான் அரைச்சி கொஞ்சம் நெ ரொம்ப ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன். இது கூட வேறு என்னென்ன மசாலா சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். காஷ்மீர் சில்லி பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது நல்லா நம்ம அரைச்சி நைஸாக அரைச்சி நம்ம எடுத்து வந்து இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொ எல்லா மசாலா பொருட்களும் சேர்த்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மசாலா பொருட்களை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து மீனோட நம்ம வந்து மீனுக்கு வந்து அப்ளை பண்ணிடலாம். இந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசாலாவோட அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. ஊற வச்சதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து நான் மூடி வச்சிடுறேங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு நம்ம பொரிச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் என்னென்ன பொருட்கள் சேர்த்துக்கலாம்னு பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. மல்லிப்பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து கடாய் நல்லா காஞ்சிருச்சுங்க. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். வந்து வடகம் போட்டு தாளிச்சிக்கலாம். நான் வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய் இது நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும். ஒரு பாதி தக்காளி, நான் ஒரு நாலு தக்காளி அரைச்சி வந்து அதில் ரெண்டு தக்காளி நான் வந்து இப்போ யூஸ் பண்ணிக்கிறேன். மிச்சம் தக்காளி வந்து ரசத்துக்கு நான் வச்சுருப்பேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா உங்களுக்கு வந்து தக்காளி வந்து நல்லா சுருளாக வதங்கணுங்க. அப்போ தான் வந்து எந்த குழம்பா இருந்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்தா புளியை இது கூட ஊற்றிக்கலாம். குழம்பு வந்து மண் சட்டியில் வச்சதுனால கொஞ்சம் லேட்டாக தான் கொதிக்கும். கொதிச்சதுக்கப்புறம் நான் மூடி வச்சிடறேன். மூடி வச்சதுக்கப்புறம் மாங்காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. மாங்காய் போட்டு தான் நான் குழம்பு செய்ய போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மாங்காய் வாங்கியிருக்கேன். இதை கட் பண்ணியிருக்கேன். இப்போயே நான் மாங்காய் போட்டுருவாங்க. போட்டு நான் மாங்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் நான் மீனே சேர்ப்பேன். ஏன்னா மாங்காய் வந்து நான் அப்படியே கொதிச்சதுன்னா குழம்பு திக்காயிடும், மாங்காய் கரைஞ்சிரும், அப்புறம் குழம்பு நல்லாவே இருக்காது. அதனால் ஃபஸ்ட்டே வந்து நான் மாங்காய் போட்டுக்கிறேன். போட்டாச்சு. இப்போ வந்து நான் குழம்பு வந்து மூடி வச்சுக்கிறேங்க. நான் பார்த்திங்கன்னா குழ இது மாங்காய் நல்லா வெந்துருச்சுங்க. இதை நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன் நான். இந்த பாருங்கள் எப்படி வந்துருச்சு பாருங்கள். மாங்காய் நல்லா கரெக்டாக இருக்குங்க. புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து திக்கானதுக்கப்புறம் நான் மீனை போட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா திக்காயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து மீனை போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீனை நான் போட்டுக்கிறேன். வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அதுக்கு முன்னாடி மீன் வந்து பாருங்க, மீன்லாம் நல்லா வெந்துருச்சு. அது மண் சட்டியாக இருக்கிறதுனால இது நல்லா வெந்துருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணால் கூட நல்லா சூட்டோட ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லாவே கொதிச்சுக்கிட்டு இருக்கும். அதனால் அடுப்பை இப்போயே ஆஃப் பண்ண அடுப்பை வந்து நம்ம இப்போவே ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் மீன் வறுக்க போகிறேன். இப்போ இப்போ நான் வந்து தோசைக்கல்லை வச்சுட்டேங்க. தோசைக்கல்லை தான் இப்போ நான் வறுக்க போகிறேன். இப்போ வந்து கல் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், மீன் வந்து மசாலா போட்டு பெரட்டி வச்சுருந்தாச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ கல் காஞ்சிருச்சுங்க, நான் மீன் போட்டுடுறேன். வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக மீன் குழம்பு, மீன் வறுத்து, மாங்காய்லாம் இருக்குங்க. இப்போ மத்தியானம் சாப்பாடு நான் சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.